ஸோ இப்போ தமிழக அரசியல்ல போகக்கூடிய அந்த பிரச்சனைகள், இஷ்யூஸ்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம், விஜயோட கட்சி, அவங்க கரூர்ல அந்த தேர்தல் பிரச்சாரத்தை வந்து முன்னிட்டதுல கூட்ட நெரிசல்ல ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. ஸோ அது சார்ந்து இப்ப வழக்கு அப்படின்றது வந்து உயர்நீதிமன்றம் தாண்டி இப்ப உச்ச நீதிமன்றத்துல இருக்குது. நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் அரசியல் அதிகமாக பேசினதில்லை, என்னுடைய பயணம் ஆன்மீகத்தில் இருக்கும்.
ம்
அரசியலில் நீங்கள் கூட்ட நெரிசலில் இறந்ததை பேசுனீங்க, அது எதேச்சியாக நடந்த விஷயமா தான் இருக்கும்.
ம் ஒரு விபத்துன்றீங்க.
பிளான் பண்ணி பண்ணாதான் மர்டர், பிளான் பண்ணி பண்ணால் அது கொலை.
ம்
ஓகேங்களா? இப்போ ஒரு இடத்துல சரியான வசதி இல்லை அப்படின்னா ஒரு நாட்டை வழி நடத்துகிறவங்க நாலா பக்கமும் பார்க்கணும்னு சொல்லி, எவ்வளோ பெரிய மன்னனாக இருந்தாலும் மன்னனுக்கும் அடி சறுக்கும்.
ம்
யாரும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துரும்னு, இது எத்தனாவது மீட்டிங்? மூணாவதா நாலாவது?
தேர்தல் பிரச்சாரமா?
இல்லை, இந்த மாதிரி கூட்டம் போட்டது ரெண்டாவது கூட்டமா மூணாவது கூட்டம்?
இல்ல, தேர்தல் பிரச்சாரம் அஞ்சாவது மாவட்டத்துல, ஆறாவது மாவட்டம் கரூர்ல ஆறாவது மாவட்டம்.
அஞ்சாவது மாவட்டம், ஆறாவது மாவட்டம். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு பையன் மேலே ஏதோ ஒன்று விழுந்து ஒரு போர்டோ என்னமோ வண்டியில் வரும்போது ஒரு விஷயம் நடக்கும்.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் இது ஒன்று.
மாநாடு ரெண்டு போட்டாரு.
ஆ நான் சொன்னது மாநாடு.
தேர்தல் பிரச்சாரம் வந்து ஆறாவது மாவட்டமா கரூர்,
அப்போ முதல் மாநாட்டில் ஒரு
விக்கிரவாண்டி, ரெண்டாவது மாநாடு மதுரை பாராபத்தில நடந்தது.
அதான் அந்த விக்கிரவாண்டியில் நடக்கும்போதுமே ஏதோ ஒரு போர்டு ஏதோ ஒன்று வந்து ரோட்டில் ஒரு பையன்னு சொல்லி வந்து.
ம் ம் ம்
இப்போ ரெண்டாவது இந்த மாதிரி, அதாவது இங்கே யாருமே வேணும்னு பண்ணியிருக்க மாட்டாங்கப்பா. அரசியல் அப்படிங்கிறது வந்து இவருக்கு எந்த அளவுக்கு அனுபவம் இருக்குங்கிறத விட அரசியலுங்கிறது மக்களை வழி நடத்துவது.
ம்
இன்னைக்கு மக்களை வழி நடத்துவது. சினிமாக்காரர்கள் எல்லாமே அரசியலுக்கு வரலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி முதல்ல.
ம் ம்
அப்படின்னா சினிமாங்கிறது அவருக்கு தொழில்.
ம்
நான் காய்கறி கடை வச்சிருக்கேன்னா அது என்னுடைய தொழில். ஆன்மீகம் ஜாதகம் பார்க்கறது என்னுடைய தொழில். ஒரு நேரத்தில் தப்பான தொழில் பண்ணவங்களா இருக்கட்டும், அதாவது தப்பான தொழில்னா ஒரு அடிதடி கேஸோ, இல்லை சாராயம் காய்ச்சறதோ, இல்லை உங்களுக்கு வேற எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் செஞ்சவங்க எல்லாருமே அரசியலுக்கு வந்திருக்காங்க இல்லையா?
ம் ம் ம்
அவங்க அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய பதவிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்களுடைய பின்புலத்தை பேச முடியுமா? பேச முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட ஆட்சி அதிகாரம்.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு இவர் சினிமாங்கிறதுல ஒரு இரநூறுல இருந்து இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாருங்கிறது நம்ம செய்தி வழியா கேட்குறோம். இப்போ இந்த செய்தி வழியா நம்ம கேட்டு இந்த அளவுக்கு வச்சிருக்கிறவர் எம்ஜிஆர் கூட சினிமாவில் இருந்து முதல்வர் ஆனதுக்கு அப்புறமும் நடிச்சார். நான் எல்லாரும் எனக்கு இந்த நாட்டை கொடுங்க. இப்போ சீமான் ஐயாவா இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாருமே நாட்டை ஆள்றவராக இருக்கும்.
ம்
முதல்வர்கள்ல நாலு பிரிவு இருக்கு. அன்னாள் முதல்வர், முன்னாள் முதல்வர், இந்நாள் முதல்வர், அடுத்த முதல்வர். இப்படி நாலு பிரிவினைகள். மாற்றம் ஒன்றே மாறாது. இதில் யார் நல்லது செஞ்சாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கும் சிலைகள் இருக்கு. நம்ம காமராஜர் ஐயா இருக்கு, நிறைய பேர் அரசியலுக்கு வராம நன்மை செய்தவர்களுக்கும் இன்னைக்கு பேர் இருக்கு.
ம்
கேப்டன் ஐயா அவர்கள்.
மக்களுக்கு சேவை செய்தவர்கள் மக்கள் மனதில் இன்னைக்கும் அழியா பேரோட இருக்காங்க இல்லையா? அப்ப இன்னைக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபா. ஆனா இவர் சினிமாவை விட்டு அர விடுத்து அரசியலுக்கு வருவேங்கிறது எனக்கு ஏற்புடையது கிடையாது. ஏன்னா அவருடைய சொந்த கருத்து.
ம்.
நான் நீங்க என்னுடைய கருத்தை தான் கேட்டேன். இன்னைக்கு இரநூறுவா சம்பாதிக்கணும்னு கஷ்டம்.
ம்.
ஒரு குப்பை அள்ளுறவங்க முந்நூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கும் நூறு நாள் வேலைக்கு போறவங்களுக்கும் ஒரு இரநூறு முந்நூறு, இவர் இரநூத்தம்பது கோடி. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து படம் நடிச்சாருன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி.
ம்.
இதை வச்சு எத்தனை மக்களுக்கு நல்லது செய்யலாம். என்னை ஜெயிக்க வைத்தால் இந்த மக்களுக்கு நல்லது செய்வேன் என்பது எனக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் நான் நல்லா வச்சுப்பேங்கிறது யாரும் நம்ப மாட்டான். முதல்ல பொண்ணு பா மாப்பிள்ளை பார்க்க போகும்போதோ பொண்ணு பார்க்க போகும்போதோ என்ன நல்லது பண்ணுவாங்க, எப்படி இருக்காங்க, நல்ல குணம் இருக்கா, நல்லா பண்ணுவாங்களா, அதே மாதிரி இது மக்களுடைய தீர்ப்பு. இவர் நமக்கு நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆராய்ச்சி பண்ணி ரசிகர் கூட்டம் என்பது எத்தனையோ நடிகர்கள்ல அவரு நடிப்புல இன்னைக்கு அவர் மக்களை கவர்ந்திருக்கார். அதே மாதிரி அரசியல்ல அவர் கவர்ந்து இழுக்கணும்னா சேவை செய்யணும்.
ம்.
நீங்க சொன்ன ஒரு நெகட்டிவ் நாற்பத்தி ஒரு பேர், அது நெகட்டிவ். பாசிட்டிவ் இன்னும் அவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இத்தனாயிரம் கோடியில மீட்டிங் போட்டிருக்கார், இறந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணியிருக்காருங்கிறது ரெண்டாம் பட்சம். அதற்கு முன் பின் மக்களுக்கு சேவை செய்யணும்னா முதல்ல முன்னாடியே அடி எடுத்து வச்சு நாலு பேர்த்துக்கு. இப்போ சொல்றேன்ல, இப்போ சீமான் ஐயாவா இருந்தாலுமே கிராமங்களில் போய் பிரச்சனைகள்னா அங்கங்கே போய் அவங்கவுங்க கருத்துக்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி இதை தடுக்க வருது அது பண்ணுறது நிறைய பக்கம் போய் பார்த்துருக்கேன். போன தடவை அவர் தான் பரபரப்பாக இருந்தார்.
ம்.
அவருக்குமே விஜய் அவர்களால் ஒரு ஏமாற்றம், அதனால நிறைய வார்த்தைகள் விட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எல்லாருக்குமே ஒரு தவறுகள் இருக்கும். இப்போ அங்கிள்னு சொல்றதுனால இவரை பேசுறதும், இப்போ சினிமா துறையில இருக்கிறதுனால இவரை பேசுறதுன்னா, இன்னைக்கு சினிமா துறைங்கிற மீடியா தான் அரசியல்.
ம்.
இப்போ நீங்க வந்து பத்திரிகையாளர், நீங்க எதை கையில எடுத்து வச்சிருக்கீங்க? மீடியா தானே.
ம்.
இப்போ இந்த மீடியா இல்லைன்னா உங்களுக்கு எப்படி மக்களுக்கு கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பீங்க?
சேர்க்க முடியாது. மீடியா தான் பாலம்.
அப்போ மீடியாங்கிறத இன்னைக்கு வழி நடத்துறது எந்த ஆளுமையில, சின்ன கட்சியில இருந்து பெரிய கட்சி வரைக்கும் இருக்கு. யாருக்கு தொலைக்காட்சி இல்லைங்கிறீங்க? எல்லாருக்கும்
ஜாதிக்கு ஒரு தொலைக்காட்சி இருக்கு, ஜாதிக்கு ஒரு கட்சி இருக்கு, கட்சிக்கு ஒரு தொலைக்காட்சி இருக்கு.
எல்லாருக்கும் எல் எல்லாருக்கும் மீடியாங்கிறது நம்மை வெளிப்படுத்த தேவை.
கண்டிப்பா வேணும்.
அதில் நடிப்பு திறனில் முதன்மை இவர். இப்ப சிவாஜி கணேசன் ஐயா நின்னாரு, தோத்தார். அவர் நடிகர் திலகம்.
ம்.
அவரை கேட்காத கேள்வி நீங்க இவரை கேட்கக்கூடாது.
ம்.
நீங்க விஜய் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா தவறான விஷயங்கள்லாம் இவர் வந்து நல்லது செய்யலைன்னா நீங்க கேள்வி கேட்கலாம். இப்ப நிக்கிறாருன்னா ஒன் சப்போர்ட். பத்தாக்குறைக்கு அவர் தமிழ் மண்ணில் வாழ்றாரு, தமிழ் குடிமகன், இந்தியன் சிட்டிசன். அவருக்கு நிக்கிறதுக்கு உரிமை இருக்கு.
ம்.
இது வந்து உரிமை. ஆனா அதில் தன்னுடைய கடமையை எதை முன்வைக்கிறார்? மக்களுக்கு நான் என்ன கடமை செய்வேன், என்ன செய்வேங்கிற கருத்துக்கள் தான்.
ம்.
எனக்கு நான் விஜய் ரசிகர் கிடையாது, நான் அஜித் ரசிகர், அதையும் சொல்றேன். கேப்டன் ஐயாவினுடைய தீவிர பக்தன் அதுதான் நான்.
ம்.
நான் கட்சி அரசியல்னு ஏன் பேச மாட்டேன்னா அனுபவம் கிடையாது.
ம்.
நான் இப்போ என்னுடைய கருத்தை கேட்கறதுனால எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ஓட்டு போடுறீங்கல்ல, அதனால உங்களுக்கு கருத்து தெரிவிக்கலாம்.
ஓட்டுங்கிறது குடியுரிமை, என்னுடைய உரிமை இருக்குங்கிற பவர்.
ம்.
இந்த ஒரு விரலால ஆட்சி செய்ய முடியாது, ஒரு விரல் புரட்சியினால ஆட்சி செய்ய முடியும். பத்து விரலும் ஒன்றா இல்லை.
ம்.
ஆனா அதுல பத்து விரல்ல எனக்கு பவர் ஒரு விரல் தான் கொடுத்துருக்கீங்க.
ம்.
பத்து பேர் ஆட்சி பண்ண, பத்து பேர் அரசியல்ல நின்னாலும் ஒருத்தர் தான் ஜெயிக்கும். இப்போ மன்னர்கள்னா இப்போ ஒரு ஊர்ல ஒரு நாட்டாம இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் இருக்கும் போதே இன்னொருத்தன் நிறைய நல்லது செஞ்சு பேர் வாங்கிட்டு இருந்தான்னா நம்ம இடத்துக்கு அவன் வந்துருவான், நம்மளை விட அவன் பேர் வாங்குறது பொசசிவ்.
ம்.
இது எல்லாருக்கும் இருக்கும், மனிதனா பிறந்த எல்லாருக்கும் இருக்கும். ஒரு நம்மளே பாருங்களேன், நம்மளை விட என்ன பண்றானே தெரியல, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஒரு யதார்த்தம், நீங்க ஒரு யதார்த்தத்தை பாருங்க. அப்போ அவரு நம்ம பையனுக்கு வரக்கூடிய ஒரு மன்னன் தன்னுடைய இளவரசனுக்கு கொடுக்கணும்னு நினைப்பார் இல்லையா?
ம்.
ஒரு மன்னர் நாட்டை இளவரசனுக்கு கொடுக்காம நாட்டுல உள்ள ஒரு ஆள் கொடுக்க மாட்டார்.
ம்.
அப்போ அவர் டிஎம்கே பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பையனுக்கு தன்னுடைய உரிமையை கொடுக்கணும்னு தான் நினை-
அது மன்னராட்சி இல்ல, இது மக்களாட்சி இல்ல.
மன்னராட்சி மக்களாட்சிங்கிறத மக்கள் தான் மன்னர் மக்கள் தான் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. நான் சொன்னது ஒரு ராஜா தோரணையில உதாரணம். அப்போ தன்னுடைய பையனுக்கு இப்ப நான் சம்பாதிச்ச சொத்தை என் பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்.
ம்.
இதை மாதிரி நீங்க யதார்த்தத்தை தான் நான் சொன்னேன். நான் வந்து நீங்க அவங்க அடக்குமுறையையோ இல்ல அவங்க பண்ற இவருடைய மைனஸையோ அவருடைய மைனஸையோ நான் பேசவே இல்லை.
ம்.
தன்னுடைய எண்ண அலைகளுக்கு சொல்றேன். இங்க எல்லாருக்குமே அதுதான் வரும். இப்ப நீங்க சம்பாதிக்கிறது யாருக்கு கொடுப்பீங்க?
வாரிசு தான் கொடுப்போம்.
உங்க வாரிசு, உங்க குழந்தைக்காக தான் இன்னைக்கு ஓடுறீங்க.
ம்.
நான் என் குழந்தைகளுக்காக. இது எல்லார் பக்கமும் இருக்கிறது. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அப்போ தன்னுடைய இதுக்குங்கும் போது அப்போ அந்த ஊர் நாட்டாமன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பேர் வாங்கினவங்க சரி நமக்கு அப்புறம் அவன் தான் வருவான் போல இருக்கு, நம்மளை விட அவன் திறமையா இருக்கான், நிறைய மக்களுக்கு நம்மளை விட அறிவுபூர்வமா இருக்கான், நிறைய சேவைகள் செய்யறான், சரி ஓகே அது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு இதுதான் இருக்குமே தவிர உள்ள வேதனை.
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, கூத்தாடி கூத்தாடின்றாங்க.
இந்த ரீசன் இல்ல இல்ல இந்த ரீசன்ல தான் அடக்குமுறை. அதாவது ஆவணங்கள் அப்படிங்கிற ஒண்ணு வேணும். நீங்க கூட்டணி, இவர்களுடைய மறைபிம்பம், இவர்களுடைய மறைபிம்பம், இது எதுவுமே தேவை கிடையாது மக்களுக்கு. நீங்க சொல்லுங்க, ஒரு இருநூத்தம்பது ரூபாய் இருநூத்தம்பது கோடி ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமானம் வந்தா அதை விட்டுட்டு சேவை அப்படிங்கும்போது உங்களுக்கு அங்க கேள்விக்குறியும் வரும், சந்தோஷமும் வரும். ஏன் இதை விட்டுட்டு வரணுங்கிறவங்களுக்கு தான் இவரு தன்னை காப்பாத்திக்கிறதுக்கோ தன் பணத்தை காப்பாத்திக்கிறதுக்கோ அரசியலுக்கு வராராங்கிற ஒரு பக்கம் பேசுவாங்க.
ம்.
ஏன்னா இங்க நல்லது கெட்டதுன்னு கலந்துதான் இருக்கும். அரசியல் பின்புலம்னா மக்கள் இதுல வந்து இன்னைக்கு மக்கள் என்ன சூழ்நிலையில இருக்காங்க? அரசியல் ஓட்டு போட்டு யாரு ஜெயிச்சாலும் நான் உழைச்சாதான் வாழ முடியுங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஓட்டுக்கு காசுங்கிற மைண்ட் செட்டு எல்லாருமே நான் கொடுக்கலன்னு சீமான் ஐயா பேசினாலுமே அவருடைய நெகட்டிவ் வேற வழியில போகுது. இப்ப எல்லாருக்குமே ஒரு நெகட்டிவ் மட்டுமே இங்க முன் வச்சு ஒரு அரசியல் பிரமுகரை சாய்க்கணும்னா அவருடைய நெகட்டிவ் என்ன? நான் என்ன சொல்றேன், எந்த கட்சியினுடைய இப்ப விஜயினுடைய பாசிட்டிவ் யார் சொல்றீங்க?
ம்.
யார்? எனக்கு தெரியும். இப்ப சீமான் ஐயா பேசுனதுல நிறைய நல்லது இருக்கும். அந்த பாசிட்டிவ் யார் பேசுறீங்க? வேறு அதாவது நெகட்டிவ்க்கு பேரு பூகம்பம் மாதிரி, அது பெருசா வந்து ஒரு நல்ல ஏதாவது சொன்னா காமராஜர் ஐயாவையே கடைசியில சொன்னோம்னா அவருடைய நெகட்டிவை பேசுனாங்க, அவருடைய நல்லது நிறைய இருக்கு. இங்க எல்லாருக்கும் நல்லது கெட்டது இருக்குப்பா. நான் நல்லா வேணா என் ஃபேமிலிக்கு தான் விசுவாசம், இந்த மாதிரி தான். அப்போ அவரு இருநூத்தம்பது கோடி எனக்கு சினிமாவுக்கு அவர் வர்றதுக்கு வந்தாலும் அரசியலுக்கு வந்தாலும் சினிமாவை விட்டு விலக கூடாதுங்கிறது நானா தான் கண்டிஷன் சொல்லுவேன். உங்களால சம்பாதிக்கிற திறமையை இறைவன் கொடுத்துருக்கான், நீங்க அதை வச்சு இன்னும் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு, அதாவது மக்கள் சேவை இறைவன் சேவை. இப்போ நீங்க அந்த மக்களுக்கு சேவை செய்யணும்னா உங்களுக்கு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய திறனை இறைவன் கொடுத்துருக்கும் போது அந்த இன்னும் உங்களுக்கு உடம்புல தெம்பு இருக்கு, வலு இருக்கு. இன்னைக்கு ஸ்டார் பட்டத்துல இருக்கிறவங்க கூட உங்களுக்கு பத்து பைசா செலவு பண்ணல மேடம்.
ம்.
ஸ்டார் பட்டத்துல இருக்கிற அவரு சம்பாதிச்ச காசை மக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணிட்டாரா? இல்ல இல்ல, பல ஸ்டார் இருக்காங்க. இவர் தன்னுடைய விஷயங்களை நிறைய செய்கிறாரு. ஆனா என்ன, தன்னை அங்கங்க கூட்டம் போட்டு பேசினாதான் ஜெயிக்க முடியுமாங்கிற ஒரு பயம் வந்துடும். ரசிகர் கூட்டம் இருக்கு, ஆனா அரசியலுங்கிறது வெறும் ரசிகர் பட்டாளம் மட்டும் இல்லையே, மக்கள் இல்லையா? அப்ப மக்களுக்கு இவர் பல கிராமங்களுக்கு தன்னுடைய படைகள் எல்லா ரசிகர்கள் தான். அவருக்கு ஊர்ல எல்லா பக்கமும் ரசிகர்கள் இருக்கு. உண்மையிலேயே அவர் அறிவுபூர்வமா யோசிச்சாருன்னா தன்னுடைய ரசிகர்களை வச்சு, எனக்கு தெரிஞ்ச ஆரம்பத்துல எல்லாரும் சோறு போட்டா அது போட்டா, இப்ப கிடையாது. அவர் வந்த புதுசுல எல்லா இடத்துலயும் அன்னதானம் அது இது நடந்துச்சு. ஆனா ஒரு இடங்கள்ல ஒரு இரு இடங்கள்ல நடக்கும்.
ம்.
இவர் தன் இன்னும் படம் நடிச்சு அந்த காசை இனிமேல் வர்ற காசை பூரா மக்களுக்கு இத்தனை ஊர்களுக்கு அப்படின்னு சொல்லி பிரிச்சு செஞ்சு இவர் செய்ய செய்ய இந்த விஜயகாந்த் செஞ்சதை சொன்னாங்க இல்லையா, எத்தனை பேர் வந்து அடுத்த கருப்பு எம்ஜிஆர் அப்படி இப்படின்னு மக்களுக்கு சேவை செஞ்சதுனால இன்னைக்கு அவளுக்கு அவரு பேர். இவரும் இன்னும் நான் படம் நடிச்ச காசை பூரா மக்களுக்கு தான் செய்வேன், இனி நான் படம் நடிக்கிறது எனக்காக இல்ல மக்களுக்காகன்ட்டாருன்னா ஜெயிச்சிருவாரு.
ம்.
இன்னைக்கு அவருக்கு தன்னுடைய இந்த அரசியல்ல இப்போ அவரு களத்துல ஜெயிக்கிறத விட தன்னுடைய எதுக்கு தனிமையா நிப்பேன்னு சொல்றாரு, தனக்கான ஒரு பலம் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
ம்.
இப்ப சீமான் ஐயாவினுடைய ஓட்டு எண்ணிக்கை எத்தனை சதவீதம்னு உங்களுக்கு தெரியும், எவ்வளவு?
ம். எட்டரை எட்டரை விழுக்காடு வந்துருச்சு இப்ப.
இப்ப இவரு நிற்கும் போது அதை தாண்டிச்சுன்னா யார் பலமானவரா இருப்பார்?
விஜய் தான்.
அப்போ இது ரெண்டும் சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில சீமான் ஐயா இருந்தாங்க. என் தம்பின்லாம் சொன்னாங்க.
பட் இல்லைன்னு உடனே கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுட்டாங்க.
ஆனா கேட்டா அந்த வார்த்தை வராது இல்ல, நான் அவரை எதிர்பார்த்து இல்லை.
அப்படிதான் சொல்லுவாங்க மேடையில.
ஆமா, அவரே சொன்னார்ல, ரெண்டு பக்கத்துல ஒரு பக்கம் இருப்பா, ரோட்ல நிக்காது.
ம், ரோட்ல அடிபட்டு செத்துறாத அப்படின்னு.
அதாவது ரோட்ல யார் நின்னாலும் அடிபடும், ரோட்ல யார் நின்னாலும் அடிபடும். ஓரமா கரெக்டா சரியான முறையில பாதை வகுக்கணும்னா மன்னர் கிடையாது, என்னைக்குமே வியூகம் வகுக்கிறது சக்கரவர்த்தி. ஒண்ணு தளபதி, இன்னொன்னு மந்திரி. இந்த மந்திரியும் தளபதியும் சரியா இருந்தா கட்சி சரியா இருக்கும். சீமான் ஐயாவுடைய கட்சியில தளபதிங்கிறது சாட்டை முருகன், துரை சாட்டை முருகன், அவர் தான் பயங்கரமா பேசுவார், கரெக்டா பேசுவாரா? மக்களுக்கு தேவை மதிப்பு, மரியாதை, தன்னம்பிக்கை.
இல்ல, நாகரிகம் இல்லாம பேசுறாங்க, ரொம்ப நாகரிகம் இல்லாத. இப்ப சமீபத்துல விஜய் கட்சி வந்த பிறகுதான் இவங்களுடைய இந்த ரியாக்ஷன் மாறி இருக்கு.
அநாகரிகம். நீங்க சொன்னீங்களே மன்னர் ஆட்சிங்கிற ஃபீல் எங்க வருது உங்களுக்கு? சீமான் ஐயாட்ட வந்துடும். நான் இப்படித்தான்.
ம்.
அது
நான் நான் பேசுறதே மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அவர்கள்.
இங்க என்ன அப்படின்னா, உங்களுக்கு டிஎம்கே எவ்வளவு நாளும் ஜெயிக்குது, அவங்க என்ன பண்ணாலும் திருப்பி பேச மாட்டாங்க.
ம்.
நான் ஒரு தடவை உதயநிதி ஐயாவோட பேட்டி பார்த்தேன். அவரு விஜய் உங்களை இந்த மாதிரி பேசினார் அப்படின்னா, நான் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னு. இதுதான் சாணக்கியன்
அவர் கொடுக்குற பதில்.
தன்னுடைய ஆ ஏன் நான் இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு சொல்றேன். இல்லை இந்த மாதிரி பேசியிருக்காரு, அப்ப நீங்க சொல்லுங்க சரியான கருத்து. ஏன்னா மக்கள் தான் தேர்ந்தெடுத்தீங்க, அப்போ உங்க கருத்து நீங்க. மீடியா நீங்க நிறைய கேள்வி கேட்குறீங்க. காரணம் மக்களுக்கு ஏதாவது ஒன்றை கொண்டு போய் சேர்க்கணும்.
டிஎம்கேக்கு அந்த சாணக்கியத்தனம் இருக்குன்றீங்கல்ல, டிஎம்கேக்கு அந்த சாணக்கியத்தனம் இருக்கு.
ஆ அரசியல்னாலே சாணக்கியத்தனம் தானே. தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கணுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது கௌரவ பிரச்சனை இல்லைங்களா?
ம்.
அதாவது வாழ்ந்தவன் வீழக்கூடாது, வீழ்ந்தவன் வாழலாங்கிறது வரலாறு.
ம். ம்.
அதாவது இன்னைக்கு எல்லாருமே அப்படித்தான். இன்னைக்கு சாதாரண குடும்பத்துல இருந்து எல்லா குடும்பத்துல வரைக்கும் இருக்கிறது, அவங்க கொஞ்சம் பெரிய இடத்துல இருக்கிறதுனால உங்க எல்லாத்துக்கும் தெரியுது. அது உங்களுக்கு அடக்குமுறையா தெரியுது. ஏன்னா கொஞ்சம் மாத்திக்கலாம்.
ம்.
மக்களுக்கு என்ன பலன் கொடுக்குறேங்கிற விஷயத்த இவர் வார்த்தையா சொல்லாம, விஜய் அவர்கள் வார்த்தையா சொல்லாம செயலில் காட்டினால், ஏன் இன்னும் அரசியலுக்கு எவ்வளவு நாள் டைம் இருக்கு ஓட்டுக்கு,
ம்.
இன்னொரு ஏழு மாசம்
ஏழு மாசங்கிறது ஒரு அஞ்சு மாசம். இப்போ வரக்கூடிய ஆறு மாசங்கிறது ஆறு மாசத்துல அவர் ரெண்டு படம் நடிக்கலாம், ஐநூறு கோடி.
ஏழு கூட இல்லை, ஆறு மாசம் தான் இருக்குது. நீங்க அக்டோபர் ஆயிடுச்சுல இப்ப. ம்
அவர் நிக்கிற தொகுதியை பூரா சூப்பரா மக்களுக்கு என்னென்ன குறை இருக்குன்னு எடுத்து செஞ்சானோ அரசாங்கம் அதை ஒத்துக்கணும்.
ம் <laughs> அவரு பெயர் வாங்கிட்டாருன்னா அப்புறம் டிஎம்கே ஆட்சி எப்படி?
நான் என்ன சொல்றேன், பெயர் மக்கள்கிட்ட வாங்கணுங்க, மீடியாவில் இல்லை.
இல்ல அதுதான் சொல்றேன், அவரு மக்கள்கிட்ட பெயர் எடுத்துட்டாருன்னா அவரோட செல்வாக்கு அதிகமாயிடும்ல.
இன்னைக்கு இருக்கிற மீடியா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மீடியாவை மக் யாரும் தடுக்க முடியாது.
ம்.
ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் போட்டுருவான். இன்னைக்கு தான் வாழணும், தான் உயிரோட வாழணும், தனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அரசியலை பேசாம விலகிறவங்க நிறைய பேர்.
அது உண்மை. ஆமா.
அரசியலை பத்தி நிறைய கருத்துக்களை பொதுவான இடங்கள்ல பேசாததுக்கு ரீ ஒரு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, தனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அப்போ தனக்கு தனக்குங்கும் போது எல்லாமே துடிக்கும். இங்க எல்லாத்தையும் மாத்துறதுன்னா அவர் விஜய் அவர்கள் வந்து ரசிகர் ரீதியா பெரிய ஒரு பட்டாளத்தை சேர்க்கிறாரு. அந்த ரசிகர் விஷயங்கள்ல கூட்ட நெரிசல்கள்ல பாதுகாப்பு அவர் என்னதான் போட்டிருந்தாலும் இன்னைக்கு நான் பத்து பேரை ஒன்னா நில்லுடே நில்லுடான்னு சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. இது என்ன பிரேயர் வரிசை கிடையாது. அப்போ அவரு என்ன பண்ணிருக்கலாம், நீங்க கட்டை கட்டி சினிமா தேட்டர்ல டிக்கெட்டு வாங்கணும்னாலே ஏறி குதிச்சு வாங்கணும் ஒரு கூட்டம். மக்களினுடைய அறியாமை செயல். தனக்காக ஒரு தலைவன் வந்திருக்கானா அந்த தலைவனை நாம பாதுகாக்கணுங்கிற எண்ணம் இல்லாத மக்கள். தனக்காக ஒரு தலைவன் வந்தா நமக்கு நல்லது செய்வான் நம்பிக்கை இருக்கிறவங்க ஒவ்வொரு தொண்டனும் தன் தலைவனுக்கும் தன தன்னை வந்து தலைவன் தன்னுடைய இடத்துக்கு வந்திருக்கானா அந்த வரக்கூடிய கூட்டத்தையும் அந்த தொண்டன் பாதுகாத்திருக்கணும்.
ம்.
நீ அவரை நேசிக்கிறல்ல, விஜய் அவர்களை நேசிச்சா நீ என்ன பண்ணிருக்கணும்?
ம்.
வரக்கூடிய பேர், அதாவது அவருக்கு வரக்கூடிய கெட்ட பேரு, தொண்டர்கள்ல வரக்கூடிய சர்ச்சைகளை நீங்க ரசிகர்களா இருந்து அவரை நீங்க வந்து மேல கொண்டுட்டு வரணும்னா இதெல்லாம் ரசிகர்களும் தொண்டர்களும் ரசிகரா இருந்து தொண்டர்களா மாறினவங்க சரியா இருக்கும்.
ம்.
நம்மளுடைய பாதுகாப்பு தான் தலைவனுடைய பாதுகாப்பு, தலைவனுடைய பெயரும் தெரிஞ்சாதான், முதல்ல தொண்டர்களுக்கு தெரிஞ்சாதான் அவர் மணிமகுடி சூட முடியும். இல்லைன்னா இன்னைக்கு அவரால் அவருக்கு கெட்ட பேர் இல்லை, அவர் யாரை நம்பினாரோ அவர்களால் கெட்ட மக்கள். அதுக்காக இறந்தவங்களுக்கு ஆப்போசிட் இல்லை, அது அனுதாபம்ங்கிறது எல்லாருக்கும் வரும். இன்னைக்கு அவருக்கு வழி இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ம். கண்டிப்பா வருத்தப்பட்டிருப்பார்.
அரசாங்கம் அப்படிங்கிறது இவங்க இல்லைனாலும் இன்னொரு அரசாங்கமாக இருந்தாலும் அந்த பெருந்தொகையை கொடுக்கும். ஏன்னா அது மக்கள் பணம். விஜய் கொடுத்தது தன்னுடைய பணம். அப்போ வித்தியாசம் இருக்கு, வந்தால் நல்லா இருக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றி.